கோவை ஏ.ஜே.கே கல்லூரியில் நடைபெற்ற மாபெரும் கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பஞ்சாபி உணவு வகைகளை சுவைத்து மகிழ்ந்த பொதுமக்கள். கோவை நவக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் கேட்டரிங் சயின்ஸ் மற்றும் உணவக மேலாண்மை துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்திய உணவுகளின் பாரம்பரிய சிறப்பை எடுத்துக்காட்டும் விதமாக கிச்சன் கார்னிவல் எனும் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி உணவு திருவிழா எனும் தலைப்பில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழாவில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர், பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர், கன்வீனர் கமிட்டி குழு உறுப்பினர் முனைவர் பேராசிரியர் அஜித்குமார் லால் மோகன் குத்துவிளக்கேற்றி உணவு திருவிழாவை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை விமான நிலைய இயக்குநர் செந்தில் வளவன், கோவை ரெசிடென்சி டவர்ஸ் இயக்குநர் சார்லஸ் பேபியன், ரேடிசன் ப்ளூ தலைமை சமையல் கலை நிபுணர் பால் நவீன் சந்தர், ஐடிசி ஹோட்டல் தலைமை சமையல் கலை நிபுணர் கபில்தேவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். துவக்க விழாவில் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் ராஜு அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உணவு திருவிழாவின் தனி சிறப்பு மலரை ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர், பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர், கன்வீனர் கமிட்டி குழு உறுப்பினர் முனைவர் பேராசிரியர் அஜித்குமார் லால்மோகன் வெளியிட்டார். உணவு திருவிழாவில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு மற்றும் கலாச்சார சிறப்புகளை எடுத்துக் கூறும் விதமாக பல்வேறு உணவுகள் தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டன. இதில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவுகளாக சாலட், சட்னி வகைகள், தந்தூரி வகை ரொட்டிகள், ரைத்தா எனும் தயிர் உணவுகள், இனிப்பு என்று பல்வேறு உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. குறிப்பாக அசைவ உணவு வகைகளாக வறுத்த சிக்கன், அங்கார சிக்கன், பட்டியாலா தவா மீன் உள்ளிட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. உணவு திருவிழாவின் ஒரு பகுதியாக ஆரோக்கிய உணவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மைக்ரோ கிரீன்கள் மற்றும் சிறுதானியங்களால் செய்யப்பட்ட பல்வேறு உணவுகள் மற்றும் அது குறித்த பயன்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய ஆடை அலங்கார அணிவகுப்பு, நடனம், இசை உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை பஞ்சாப் உணவு அருந்தியபடியும் ரசித்தனர். மாலை துவங்கிய உணவு திருவிழாவில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நான் செயலாளருங்க, A J K College of Arts and Science, Navakkarai, கோயம்புத்தூர்லங்க. இன்றைக்கி நம்ம காலேஜில் Department of Catering Science Hotel Management fourteenth kitchen carnival நடத்திட்டுருக்கோம். இந்த வருஷத்தோட தீமு பஞ்சாபி ஃபுட் ஃபெஸ்டிவல். இதில் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் இன்றைக்கி பங்கேற்கிறாங்க. இதில் ஒரு நூறு வெரைட்டியான ஃபுட்ஸு, பஞ்சாபி.
பஞ்சாப் ஸ்டேட்லேருந்து நம்ம தயார்படுத்தியிருக்கோம். இது முழுக்க முழுக்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாணவர்கள் சேர்ந்து இந்த பண்ண ஃபுட்டு. ஸோ இதோடைய ரீசன், இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் ஏன் நடத்துகிறோன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கேட்ரிங் சயின்ஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஃபுட்டு, பல ஸ்டேட்ஸோட ஃபுட்டு பண்ணுறதுக்குள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். அவங்களுடைய ஒரு ஸ்கில்ஸ் இன் அரேஞ்ச்மெண்ட்டு, அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸு, ஆர்கனைசிங் அ ப்ரோக்ராமு, இந்த மாதிரி பல விஷயத்தில் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் வருஷம் வருஷம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நடத்திட்டு இருக்கிறோம்.
பர்டிகுலராக இந்த பஞ்சாபி இந்த கான்செப்ட் எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்துட்டு எல்லா ஸ்டேட்டோடது நீங்கள் வச்சுருந்தீங்க.
ஆமாம்,
இந்த தடவை பர்டிகுலராக இதை மட்டும் சூஸ் பண்ண ரீசன் என்ன?
ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருந்தோம். போன வருஷம் டேஸ்ட் ஆஃப் பாரத்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்துடைய ஃபுட்டை பண்ணியிருந்தோம். அடுத்த வருஷம் நாஞ்சில் நாடு என்ற ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கோம். இந்த இதே டைமில் அடுத்த வருஷம் நாஞ்சில் நாடோட ஃபுட்ஸை நாங்கள் ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகே, நிறைய நம்ம இப்போ ஜென்ரல் பீப்புள்ஸை உள்ளே பார்க்க முடியும். உங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த் உள்ள ரொம்ப கம்மியாக இருக்கு.
இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுடைய நோக்கமே பப்ளிக்கு உள்ளே கொண்டு வர்றது தான். இது ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரோக்ராம் இல்லை, இது இது டிபார்ட்மெண்ட் நடத்துகிற ஒரு பப்ளிக் ப்ரோக்ராமு. ஸோ எவ்வளோ தூரம் பப்ளிக் நம்ம காலேஜில் வர்றாங்களோ இதுதான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து.
ஓகேவா?